ஓம் நமோ நாராயணாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்கள் எது அப்படின்னா, பெரியாழ்வார் திருமொழியில் இரண்டாம் பத்து ஐந்தாம் திருமொழி பாசுரம் நூற்றி அறுபத்தி இரண்டுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய பாசுரங்களை நாம் இன்றைக்கி பார்ப்போங்க. இதனுடைய முதல் எழுத்து என்னவா வரும் அப்படின்னா பின்னை மணாளனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழல்வார காக்கையை வா எனல். யசோதை அம்மா என்ன பண்ணுவாங்களாம், கண்ணன் வந்து குளிப்பாட்டின பின்னாடி அப்படியே ஈர தலையோடு வந்து ஓடுவாராம். அப்படி ஓடுறப்ப எல்லாரும் உன்னை பார்த்து இங்கே பாரு இப்படி ஈரத்துலையோடு ஓடிடுவான் ஓடுறானே அப்படின்னு சொல்லி அவங்கள பழிப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக இங்கே வா, நான் வந்து உனக்கு வந்து உன்னுடைய தலையை வாரி விடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்கள ஓடி போய் பிடிப்பாங்களாம். அதை வந்து அனுபவித்து நம்மளுடைய பெரியாழ்வார் தானும் வந்து அப்படி ஓடி போகிற கண்ணனை கூப்பிட்டுட்டு தலை வாடுறதுக்காக கூப்பிடுற மாதிரியான பாசுரங்கள் இங்கே வந்து இருக்குங்க. அப்போ வந்து அந்த காக்கையை கூப்பிட்டு வா வா அப்படின்னு நம்ம இப்போ சாப்பாடெல்லாம் ஊட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி காக்கையை கூப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி அவருடைய எண்ணங்களை அந்த காக்கையை கூப்பிடுற மாதிரி இருக்கக்கூடியதில் பார்க்குற மாதிரி கண்ணனை பார்க்க சொல்லிவிட்டு அப்படியே அவங்க வந்து தலை தோட்டி விட்டு அவருக்கு வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அனுபவிச்சு பெரியாழ்வார் இந்த பாசுரத்தை வந்து பாடியிருக்கிறாருங்க. நூற்றி அறுபத்தி இரண்டாவது பாசுரம். பின்னை மணாளனை பேரில் கிடந்தானை முன்னை அமரர் முதல் தனி வித்தினை என்னையும் எங்கள் குடி முழுது ஆட்கொண்ட மன்னனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் மாதவன் தன்குழல் வாராய் அக்காக்காய். பாசுரம் நூற்றி அறுபத்தி மூணு. பேயின் முளை உண்ட பிள்ளை இவன் முன்னம் மாயச் சகடும் மருதும் இருத்தவன் காயா மலர்வண்ணன் கண்ணன் கருங்குழல் தூய்து ஆக வந்து குழல்வாராய் அக்காக்காய் தூமணிவண்ணன் குழல்வாராய் அக்காக்காய். பாசுரம் நூற்றி அறுபத்தி நாலு. தின்ன களத்தில் திரை உரிமேல் வைத்த வெண்ணெய் விழுங்கி விரைய உறங்கிடும் அண்ணல் அமரர் பெருமானை ஆயர்தம் கண்ணனை வந்து குழல்வாராய் அக்காக்காய் கார்முகில் வண்ணன் குழல்வாராய் அக்காக்காய். பாசுரம் நூற்றி அறுபத்தி ஐந்து. பள்ளத்தில் மேயும் பறவை உருக்கொண்டு கள்ள அசுரன் வருவானை தான் கண்டு புல் இது என்று பொதுக்கோவாய் கீண்டிட்ட பிள்ளையை வந்து குழல்வாராய் அக்காக்காய் பேய்முலை உண்டான் குழல்வாராய் அக்காக்காய். பாசுரம் நூற்றி அறுபத்தி ஆறு. கற்றினம் மேய்த்து கனிக்கு ஒரு கன்றினை பற்றி எறிந்த பரமன் திருமுடி உற்றன பேசி நீ ஓடித் திரியாதே அற்றைக்கும் வந்து குழல்வாராய் அக்காக்காய் ஆழியான் தன் குழல் வாராய் அக்காக்காய். பாசுரம் நூற்றி அறுபத்தி ஏழு. கிழக்கில் குடி மன்னர் கேடு இலாதாரை அழிப்பான் நினைத்திட்ட அவ் ஆழி அதனால் விழிக்கும் அளவிலே வேர் அறுத்தானே குழற்கு அணியா குழல் வாராய் அக்காக்காய் கோவிந்தன் தன் குழல் வாராய் அக்காக்காய்.
பாசுரம் நூற்றி அறுபத்தி எட்டு. பிண்டத்திரளையும் பேய்க்கு இட்ட நீர் சோறும் உண்டற்கு வேண்டி நீ ஓடித் திரியாதே அண்டத்து அமரர் பெருமான் அழகு அமர் வண்டு ஒத்து இருண்ட குழல்வாராய் அக்காக்காய் மாயவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். பாசுரம் நூற்றி அறுபத்தி ஒன்பது. உந்தி எழுந்த உருவ மலர்தன்னில் சந்தச் சதுமுகன் தன்னை படைத்தவன் கொந்த குழலை குறந்து புலி அட்டின் தந்தத்தின் சீப்பால் குழல்வாராய் அக்காக்காய் தாமோதரன் தன் குழல்வாராய் அக்காக்காய். பாசுரம் நூற்றி எழுபது. மன்னன் தன் தேவிமார் கண்டு மகிழ்வு எய்த முன் இவ் உலகினை முற்றும் அளந்தவன் பொன்னின் முடியினை பூ அணைமேல் வைத்து பின்னே இருந்து குழல்வாராய் அக்காக்காய் பேர் ஆயிரத்தான் குழல்வாராய் அக்காக்காய். பாசுரம் நூற்றி எழுபத்தி ஒன்று. கண்டார் பழியாமே அக்காக்காய் கார்வண்ணன் வண்டார் குழல்வார வா என்ற ஆய்ச்சி சொல் விண் தோய் மதில் வில்லிபுத்தூர் கோன் பட்டன் சொல் கொண்டாடி பாட குறுகா வினைதாமே. அதாவது இந்த கடைசி பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, காக்கையே பார்த்தவர்கள் பழிக்காதபடி கண்ணனது கூந்தலை வாரும்படி வருவாய் என்று சொன்ன யசோதை பிராட்டியினுடைய சொல்லை குறித்த வில்லிபுத்தூருக்கு தலைவனாகிய பெரியாழ்வாருடைய சொல்லை புகழ்ந்து பாட இந்த பாட்டை பாடினாங்க அப்படின்னா நல்வினை தீவினை ஆகிய இரண்டும் வந்து யாருக்கும் சேராதுங்களாம். கண்டார் பழியாமே. நீராடிய பின்பு தலையை விரித்து கொண்டிருந்தால் கண்டவர்களெல்லாம் பழிப்பார்கள். அதனால் அங்கனம் பழிக்காதபடி புண்ணியமும் பாவமும் போல சம்சாரத்தில் பந்தத்தை உண்டாக்கிய பொன் விலங்கு போல இருப்பதால் மோட்சத்தை அடைபவர் இரும்பு விலங்கு போன்ற பாவத்தை நீக்குவது போல புண்ணியத்தையும் நீக்க வேண்டும் என்பதை உணர்ந்து குறுகா வினைதாமே என பன்மையாக கூறினார் பெரியாழ்வார். இந்த தொழில் இந்த திருமொழியை வந்து அன்போடும் பாடுபவர்களுக்கு வந்து மோட்சம் பெறுவது வந்து உறுதி அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாருங்க. இங்கே வந்து காக்கையை அழைச்சி கா வந்து அவருடைய தலையை வாரும்படி கூந்தலை வந்து வாரும்படி அழகாக பெரியாழ்வார் வந்து அழைக்கிறாருங்க. ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.